ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படி வந்து ஆயில் நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்னு ஒரு ஜோதிடத்தில் ஒரு பொருள் இருக்கும். அதே போல் ஒரு வீடியோ, ஒன்று கும்பலக்கணம், இன்னொன்று விருச்சிக லக்கணம். அதுலேயும் குறிப்பாக கும்ப லக்கணத்தில் லான்னு எழுதுறதுக்கே ஜோதிடர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
கும்ப லக்னத்தை என்ன சொல்கிறான்னா கடவுள்களின் ஆசி இல்லை அப்படிங்கிறாங்க. இது வந்து கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு.
இப்ப கும்ப லக்னம்ங்கிறதுல கும்ப லக்னத்துக்கு கடவுள் அனுகிரகம், கடவுள் அனுகிரகமே இல்லாட்டி ஜன்னமே இல்லை. அப்ப கடவுள் இந்த லக்னத்துல பிறந்தவன் கஷ்டப்படணும், இந்த லக்னத்துல பிறந்தவன் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் திட்டம் போட்டு கடவுள் படைக்கிறது இல்லை. படைப்புங்கிறத வந்து பயன்படுத்துக்கிறத பொறுத்து தான் அவங்க ஜாதகம் வேலை செய்யும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கும்ப லக்னம், கடவுள் அனுகிரகம் இல்லாமல் பிறந்தாரா? சிவாஜி கணேசன் கும்ப லக்னம்.
ம் சிவாஜி கணேசன் நடிகர் திலகம்.
என்னங்க அதனுங்க சிவாஜி கணேசன் ஆட்கள் நம்ம ஊர்ல அவரை சொன்னா எல்லாருக்கும் தெரியுமில்ல.
ஆமாம்,
விருச்சிக லக்னத்துக்கு எதிரிகளே கிடையாது. ஏன் விருச்சிக லக்னத்துக்கு இல்லைன்னு கேட்டீங்கன்னா, ஆறாவது வீடு செவ்வாய் வீடு, அவர் வீடு. திசா புத்தி அந்தர அந்தராந்தர சூட்சம நேரத்தின்படிதான் வரும். ஒரு கிரகத்தினுடைய ஒரு ராசியில ஒருவருடைய நட்சத்திரம் இருக்குமே ஆனால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவரை அந்த நட்சத்திரத்துக்குடைய கிரகம் வாழ வச்சே தீரும். இப்ப சனி ஆறு எட்டு பன்னெண்டு வச்சுங்க, ஏழரை சனி வச்சுங்க, அவர் வந்து எந்த ஒருத்தரையும் சனி கெடுத்தாருன்னு வரலாறே கிடையாது. முதல் தெரிஞ்சுங்க.
எல்லாம் பயப்படுறோமே ஏழரை சனி வந்துருச்சுன்னு.
சனி என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்குள்ள உங்களை அடையாளம் காட்டுறாரு. இப்போ நீங்க ஒருத்தர் கூட அந்யோன்யமா இருக்கீங்க. அழியா புகழ் பெற்ற ராசிகள் எடுத்தீங்கன்னா சில ராசிகள் இருக்கும், படிப்படியா மேலே வந்து இன்னைக்கு வரைக்கும் அழியாத புகழ்ல இருப்பாங்கன்னா அதுக்கு மீன ராசி முக்கியம். கஷ்டம் வரும்போது நீங்க சோதிக்கிறது நினைச்சக்கூடாது, கஷ்டத்துக்கு மேல நன்மை கொடுப்பாரு. நீங்க கும்ப லக்னமா இருந்தாலும் பன்னெண்டு லக்னம் எந்த லக்னமா இருந்தாலும் லக்னங்கள் நிரந்தரமானது, ராசி தான் செயல்படக்கூடியது.
ஐயா சுகமே சொல்லு ஐயா. ஐயா, நான் ஜோதிட வீடியோ நிறைய பார்த்துட்டே வருவீங்க. என்ன நடக்குது, புதுசு புதுசாக என்ன விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிற தெரிஞ்சுக்காண்டி பல வீடியோ பார்த்துட்டு வருவேன். அப்படி பார்த்துட்டு வரப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படி வந்து ஆயில் நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்னு ஒரு ஜோதிடத்தில் ஒரு பொருள் இருக்கும். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இருக்கிற லக்னத்துலேயும் பாவப்பட்ட லக்னம் ரெண்டு லக்னம் இருக்குது. ஒன்று கும்ப லக்னம், இன்னொன்று விருச்சிக லக்னம். அதுலேயும் குறிப்பாக கும்ப லக்னத்தில் லான்னு எழுதுறதுக்கே ஜோதிடர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அந்த லானே எழுதக்கூடாது, கும்பத்தின் அதிபதி சனியை வச்சு தான் நம்ம லக்னத்தை கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ நான் உங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணேன், நீங்களும் அதை பார்த்தீங்க.
கும்ப லக்னத்தை என்ன சொல்கிறான்னா கடவுள்களின் ஆசி இல்லை அப்படிங்கிறாங்க. இது வந்து கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு.
அது உண்மையாயா?
அதுல லாடு பண்ணாங்கன்னா ரொம்ப சனி இருக்கிற லக்னத்தை,
ஆமாம், அவர் அப்படி தான் போட்டிருக்காரு. சனி லக்னத்தை போடணும், அப்படி இல்லைன்னா நம்ம நவாம்ச கட்டத்தில் எது லக்னமாக வருதோ, உதாரணத்துக்கு கன்னி லக்னம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், கன்னி லக்னத்தை வச்சு நீங்கள் ராசி கட்டத்தை கனெக்ட் பண்ணுங்கன்றாங்க.
அதாவது ஒரு
அது உண்மையாயா?
நேயர்கள் அனைவருக்கும் ஹோரா வார்த்தான் ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள். சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சிவசிவ சுப்பிரமணியம்.
நீங்கள் கேட்ட கேள்வி எங்கேயோ பார்த்துருக்கீங்க நீங்கள், நான் தப்பு சொல்லலை. அதனால் ஜோதிடம்ங்கிறது வந்து ஜோதிடர்னு ஒருத்தர் யாரையும் குறைவாவோ தாழ்வாவோ பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்கிறேன். இன்னொரு ஜோதிடர் மனம் புண்படுற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்லை, அந்த ஜோதிட வீடியோங்கிறது தகவலாக தான் கலந்துக்கிட்டாங்க.
அது இல்லை உங்களுக்கு ரைட், உங்களுக்கு சொல்கிறேன், ஜோதிடர் மனமும் புண்படக்கூடாது.
ம் ஆமாம் ஆமாங்க.
ஜோதிடர் புண்படுற மாதிரி பார்த்ததை கேட்டு அவங்களுக்கும் புண்ணாய் புறையோடிடக்கூடாது கேட்குறவங்களுக்கும்.
புண்படக்கூடாது. ஆமாம் ஆமாங்க.
ஆனால் ஜோதிடராக வரணும்னாலே ஏதாவது ஒரு பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் ஒரு ஜோதிடருங்கிற முத்திரையே குத்த முடியும். இல்லாட்டி பஞ்சாங்கம் சுட்டுப்படும், கிரகங்கள் சுட்டுப்படும், விடாது. கிரகங்கள்கிட்ட அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கிற ஒருத்தர் தான் பஞ்சாங்கத்தை கிரகங்களை பற்றி பேச முடியும். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு கும்ப லக்னத்தில் கடவுளுடைய அனுக்கிரகம் இல்லைன்னு நீங்கள் ஒரு செய்தியை பார்த்துருந்தீங்கன்னா அது வந்து சாஸ்திரோத்தமாக இல்லை, எந்த அடிப்படை ஜோசியத்தும் இல்லை. So fundamental astrology rules and regulation படி கும்பலக்னம் கடவுளுடைய அனுக்கிரகம் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. கும்பலக்னத்தில் ஒரு ஆயிரம் ஆயிரம் லக்னம் சொன்னால் போதுமா உங்களுக்கு? இல்லை ஆயிரக்கணக்கான ஜாதகம் சொல்லணுமா? இல்லை ஒரு பாட சொத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி ஒரு ஒரு துறையில் ஒரு ஒரு லக்னம் சொன்னால் போதுமா?
இல்லை, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்க.
ஒரு பாட சொத்துக்கு ஒரு சோறு பதம். இப்போ விநாயகர் விருச்சிக லக்னம், கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரம். விநாயகரை கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரம் விருச்சிக லக்னம்.
விருச்சிக லக்கணம்,
இப்போ கன்னிமூல கணபதினு சொல்லிட்டு சபரிமலை போகிறாங்களா, விருச்சிக கணபதினு சொல்லிட்டு போகிறாங்களா?
கன்னிமூல கணபதி,
கன்னிமூல கணபதி. அப்போ இந்த கொடுக்கறது யாரு? விருச்சிக லக்னமா கன்னி ராசியா?
கன்னி ராசி.
ஒரு ஜாதகத்துக்கு நீங்கள் எங்கே போகும்போது கும்ப லக்னம் விருச்சிக லக்னம் எந்த பன்னெண்டு லக்னமும் ஆண்டவனுடைய படைப்பில் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு தனிப்பட்ட சக்தி உண்டு. உதாரணமாக ஒவ்வொரு ஜோசியருக்குமே இயற்கையில் இறைவனுடைய ஒரு அருள் உண்டு. ஒவ்வொருத்தருக்கிட்ட ஒரு ஞானம், ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு அருளை இறைவன் கொடுத்துருவான். அதை வச்சு அவங்க படைச்சுக்குவாங்க. கடவுள் ஒருத்தக்கிட்டே எல்லாத்தையும் கொடுத்துடல. எல்லா ஜோதிடர்கள் ஜோதிட ஞானம் உள்ளவங்ககிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. இப்போ கும்ப லக்னம்ங்கிறதுல கும்ப லக்னத்து கடவுள் அடுக்கிறவங்களை கடவுள் அடுக்கிறகமே இல்லாட்டி ஜனனமே இல்லை. என்னங்க, கடவுள் அடுக்கிறகம் இல்லாட்டி ஜனனம் ஏது? அப்போ கடவுள் இந்த லக்கணத்தில் பிறந்தவன் கஷ்டப்படணும், இந்த லக்கணத்தில் பிறந்தவன் நல்லா இருக்கணும், இந்த லக்கணம் பிறந்தவன் ராஜாவாக இருக்கணும் அப்படின்லாம் திட்டம் போட்டு கடவுள் படைக்கிறது இல்லை. படைப்புங்கிறத வந்து பயன்படுத்துக்கிறத பொறுத்து தான் அவங்க ஜாதகம் வேலை செய்யும். இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, முதல்ல கேட்குறதுக்கு கோத்திரம் என்ன? ஃபஸ்ட்டு கோத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம், மூணாவது ராசி, நாலாவது பேர், இல்லைங்களா? அந்த நாளையும் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுறோம் இல்லைங்களா? சில பேர் சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுவேன் சொல்லுங்க. சாமி பேருக்கெல்லாம் அர்ச்சனை பண்ண முடியாது. அவருக்கு யார் அர்ச்சனை பண்ணுறதுக்கு? நாம நமக்கு தான் அர்ச்சனை, நாம தான் அதை சொல்லிக்கணும். அது மாதிரி கும்ப லக்னம் வந்து அபரிமிதமான லக்னங்களில் பன்னெண்டு லக்னத்துக்கு ஒரு தனித்தனி சக்தி உண்டு. கும்ப லக்னம் சனி பகவானுடைய. இப்போ நீங்கள் ஒரு பூஜை பண்ணுறீங்க, ஒரு கலசம் வைக்காம பண்ணுவீங்களா? கடார்க்கு எந்த கடார்களை எந்திரம்னே ஒரு எந்திரம் இருக்குது, புவனேஸ்வரி அம்மனது. கடார்களை எந்திரம்னே புவனேஸ்வரி அம்மனது ஒரு எந்திரம் இருக்குது. குடம் இல்லாமல் நீங்கள் தண்ணி எடுப்பீங்களா?
அப்போ கும்பலக்கணம் கூட அகத்திய முனிவர் அங்கிறது வந்தார் கும்பமுனின்னு சொல்கிறாங்க இல்லையா? கும்பலக்கணத்தை பற்றி எவ்வளோ பேர் வேணும் உங்களுக்கு? ராமகிருஷ்ண பரமஹம்சர் கும்பலக்கணம், கடவுள் அனுகிரகம் இல்லாமல் பிறந்தாரா சொல்லுங்க நீங்கள்?
இல்லை இல்லை, இருந்தது.
ஆ சரி, அரசியலில் அப்படி நிறைய பேர் சொல்லலாம்.
பரிபூர்ண அருள் பெற்றவருங்க. ம் ம்
உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், அமிதாப் பச்சன் கும்பலக்கணம்.
ம்
இப்படி வரிசையாக உங்களுக்கு சொன்னால் ஒரு லிஸ்டே கூட கொடுக்கணும் பாருங்க. கும்பலக்கணம்னா அரசியலில் முரளி மனோகர் ஜோஷி கும்பலக்கணம். அவர் தான் முதல் இமயத்தில் போய் கொடியை ஏற்றினார். எவ்வளோ போராட்டங்களுக்கு மத்தியில் ஒரு வெற்றி சாதனையை செய்தவர். அதுக்கடுத்து என் டி திவாரி கும்பலக்கணம். ராமன், பி வி ராமன் யாருங்க? அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் எழுதுகிற பி வி ராமன் கும்பலக்கணம். அப்போ கும்பலக்கணம் கடவுளை அனுக்கிரகமே இல்லைன்னா எப்படி பி வி ராமன் ஒவ்வொரு அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் எழுதியிருப்பார்? இன்னைக்கு வரைக்கும் அவர் அரும்பாடுபட்டிருக்காரு. அவங்க பெரிய அளவில் ஜோதிடத்துக்கு அவர் தொண்டு செஞ்சிருக்காரு. astrology மேகசினில் எழுதியிருக்காரு, புத்தகமே நடத்தியிருக்காருல, மேகசினே நடத்தியிருக்காருல்ல. இறைவன் அருள் இல்லாமல் எப்படி நடத்தியிருப்பார்? சரி, அடுத்தது அமிதாப் பச்சன், பிடி உஷா, விளையாட்டுத்துறையில் பிடி உஷா, ஜோதிடத்துறையில் பி வி ராமன், அரசியல் துறையில் முரளி மனோகர் ஜோஷி, நடிப்பு துறையில் அமிதாப் பச்சன். அதுக்கப்புறம் பாருங்க, ஸ்டாப் இவர் அலெக்சாண்டர் கிரம்பெல், அவர் கும்பலக்கணம். அனில் கபூர் கும்பலக்கணம், அசோக் குமார் கும்பலக்கணம். என்னங்க யார்? ஜெய்சங்கர் பிரசாத் கும்பலக்கணம், மதுபாலா கும்பலக்கணம், முகமது அலி ஜின்னா கும்பலக்கணம், நாராயணன் தூத் திவாரி கும்பலக்கணம், பிரணவ் பாட்டியா கும்பலக்கணம், சிவாஜி கணேசன் கும்பலக்கணம்.
ம் சிவாஜி கணேசன் நடிகர் திலகம்.
என்னங்க அதானுங்க சிவாஜி கணேசன் அழைத்திருக்கேன். நம்ம ஊரில் அவரை சொன்னால் எல்லாருக்கும் தெரியுமில்ல, இவரை தெரியும் அவரை தெரியுமில்ல.
ஆமாம் ஆமாம், நடிகர் ம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கும்பலக்னம்.
அந்த பக்கம் சொன்னால் அமிதாப் பச்சன் தெரியும். விளையாட்டுத்துறையில் பிடி உஷா சொன்னோம். அப்படி வரிசையா. அதே மாதிரி ஸ்டாலின் ஜோசப் இருபத்தி நாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சாயந்தரம் அஞ்சு முப்பதுக்கு விழுப்புரத்தில் பிறந்த சிவாஜி கணேசன் கும்பலக்கணத்தில் தான் பிறந்தார். ஸ்டாலின் இருபத்தொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்பது ஜோசப் ஸ்டாலின் தெரியுமா? ஏழு பேர் அவர் மாதிரியே இருப்பாங்க, ஒருத்தர் மாதிரியே. ஃபிங்கர் டிப்ஸில் நாட்டை வச்சிருந்தார், ஃபிங்கர் டிப்ஸில் நாட்டையே வச்சிருந்தார் நகைக்கட்டுக்குள்ள. அப்பேற்பட்ட ஒரு கும்பலக்கணம். சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் கும்பலக்கணம், விஷ்ணு ஹரிதாலியா கும்பலக்கணம், ராபர்ட் முகமது கும்பலக்கணம், பிர்லா கும்பலக்கணம், எட்வர்டு கும்பலக்கணம், நிறைய கும்பலக்கணம்னா ஏகப்பட்டது சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக லக்கணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு அதான் கேட்டேன், ஒரு பாட சோறு ஒரு பாட விநாயகர் எல்லா காரியத்துக்கும் முன்னாடி விநாயகர் வைக்கிறோம் இல்லையா, அவர் விருச்சிக லக்கணம். அப்போ எப்படி லக்கணம் கெட்டதாக இருக்கும்? விருச்சிக லக்கணத்துக்கு எதிரிகளே கிடையாது. ஏன் விருச்சிக லக்கணத்துக்கு இல்லைன்னு கேட்டீங்கன்னா, ஆறாவது வீடு செவ்வாய் வீடு, அவர் வீடு. ஆறு எட்டு பன்னெண்டு தானே பாதிக்கணும். ஆறாவது வீடு செவ்வாய் வீடு, அவருதே பாதிக்க முடியாது. எட்டாவது வீடு புதன்து, அவரே பதினோராவது வீட்டுக்கு அதிபதி, பாதிக்காது. பன்னெண்டாவது வீடு சுக்கிரன், அவரே ஏழாவது வீட்டுக்கு அதிபதி, எந்த ஒரு வீடும் பாதிக்காது விருச்சிக லக்னத்தை. சரி, கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஏழாவது வீடு சூரியன் இருது, ஆறாவது வீடு சந்திரன் இருது. அப்போ சூரியன் சந்திரன் மகரத்திலிருந்து பார்த்தா சந்திரன் வீட்டை பார்ப்பார், கும்பத்திலிருந்து பார்த்தா சிம்மத்தை பார்ப்பார், சூரியன் வீட்டை. அப்போ கும்பலக்கணம் எப்படி கட்டுறாங்க? இவ்வளோ பேர் கும்பலக்கணத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கடவுள் அனுக்கிரகம் இல்லாமையா பிறந்தார்?
ஏன் இந்த கேள்வியை கேட்டேன்னாங்கய்யா, அவர் சொன்னது ஜோதிடருக்குள்ளேயே ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு, ஜோதிடருக்கு இது பெரிய சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரு. அவங்க எழுதுறதுக்கு அச்சப்படுறாங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த தகவலை ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அந்த ம்.
சந்தேகமே கிடையாது. ஒரு லக்னம், ஒரு ஜாதகருக்கு ஒரு சிரமங்கள் வந்ததுன்னா திசா புத்தி அந்தர அந்தராந்தர சூட்சம நேரத்தின்படி தான் வரும்.
ம்.
அப்போ அவங்க வந்து பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க, முன்னோர்களை முறையாக வழிபட்டிருக்க மாட்டாங்க. முன்னோர்களை முறையாக வழிபடலைன்னா அந்த மாதிரி பாதிப்பு வந்து தசாபுத்தி காலங்களில். லக்னம் வந்து ஒருத்தரையும் பாதிக்காது. அந்த தசாபுத்தி வரும்போது தான் இந்த ராசி தசாபுத்தி வரும். இப்போ தசாபுத்தி எதுக்கு எடுப்பீங்க? ராசிக்கு தான் எடுப்பீங்க, நட்சத்திரத்துக்கு தான் எடுப்பீங்க, லக்னத்துக்கு எடுக்க மாட்டீங்களே.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
ஏன்? லக்னம்னா ஸ்டாண்டர்டு.
ம்.
நீங்கள் ஒரு பூமி வாங்கினீங்கன்னா அது ஸ்டாண்டர்ட் லக்னம். அதில் வீடு கட்டினா ராசி. இதில் எதை நீக்கிறது?
வீட்டை தான் நீக்க முடியும்.
எப்படி நீக்க முடியும்? வீட்டை ஆல்டர் பண்ணலாம், ராசியை.
ஆல்டர் பண்ணலாம் தான் சொல்றேன். வீட்டை நீக்கிறதோ இடிச்சிட்டு புதுசாக கட்டினா கட்டிக்க முடியாது.
லக்னத்தை ஆல்டர் பண்ண முடியுமா? ஒரு மாடி, ரெண்டு மாடி கட்டலாம், ஆறு மாடி, எத்தனை மாடி கட்டினாலும் லக்னம் தான்.
ம். ம்.
லக்னம்ங்கிறது உயிர்.
ம்.
உயிர் இல்லாமல் வேற எது இருந்தால் என்ன பிரயோஜனம்? அதுலேயும் மகர கும்ப லக்னம் வந்து ஒரே கிரகத்துடைய ரெண்டு லக்னம் அட்ஜைனிங் சேர்ந்தா போல.
அவர் சொன்னதுலேயே முக்கியமான பாயிண்ட்டு கும்ப லக்னம், அதோட அதிபதி சனி. அவரே பன்னெண்டாவது மகர லக்னத்துல வந்து விரியாதிபதியா வர்றாரு. அப்படிங்கிறப்ப நம்மளுடைய அதிபதியே விரியாதிபதி வர்றப்ப பெரிய சிக்கல்னாரு.
இப்போ நீங்கள் வந்து இப்படி போகலாம். ஒரு ரெண்டு வீடு, ஒரு வீடு ஒரு தரை இருக்குது. அந்த தரையில் ஒரு வீடு மேலே இருக்குது, மேலே ஒரு வீடு, கீழே ஒரு வீடு இருக்குது. இதில் எந்த வீடு நல்லதுன்னு சொல்லுவீங்க?
நம்ம கட்டின வீடு நம்ம வீடு.
மகர கும்பம் ரெண்டு அவருதே தான்.
ம்.
அவர் எங்கே இருந்தால் என்ன உங்களுக்கு?
ம்.
ரெண்டு அவருக்கு சொந்த வீடு தானே.
ஆமா.
அப்புறம் எங்கே இருந்தாலும் வேலை செய்வார்.
ம்.
மகர மகரத்தில் தான் கும்ப லக்னத்துக்கு எந்த வீட்டை பார்ப்பார்?
ம்.
வாக்கு சார்த்தை பார்ப்பார்ல.
பாப்பாரு பாப்பாரு. ம்.
மகரத்திலிருந்து ஆட்சியில் வாக்கு சார்த்தை சரி பார்க்கிறார்.
ம்.
அப்போ கும்ப லக்னத்துக்கு வாக்கு சார்த்தை சரி பார்க்கும்போது வாக்கு சித்தி எல்லாமே கிடைக்குமே. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா லாபஸ்தானம். கும்பத்துக்கு எடுத்தா எது? சனி எங்க இருக்கிறார்? மகரத்தில்.
ஆமா.
அவருக்கு எது லாபம்? மீனத்துக்கு லாபம் இல்லைங்களா?
ஆமா.
அப்போ கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மீனத்தில் சனியினுடைய நட்சத்திரம் இருந்துருச்சுன்னா மகர கும்பத்தில் இருக்கிற சனி வேலை செஞ்சே தீருவார். அதே மாதிரி துலாத்தில் இருக்கிற சனியை வேலை செய்வார். ஒரு கிரகத்தினுடைய ஒரு ராசியில ஒருவருடைய நட்சத்திரம் இருக்குமே ஆனால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவரை அந்த நட்சத்திரத்துக்குடைய கிரகம் வாழ வச்சே தீரும். இருக்கிற இடத்தை பொறுத்து வாழ வைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம்.
அது எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டேட்டஸ் இருக்கும் அவங்களுக்கு.
அதனால இப்போ பன்னெண்டு விரியாதிபதிங்கிறத நீ கணக்கில் எடுத்துக்காதீங்க.
விரையாதிபதி விரையாதிபதினே பேசப்படாது.
ம்.
யார் விரையாதிபதி? உங்க பணத்தை நீங்க செலவு பண்றீங்க. ஒரு உதாரணம், உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, ஒரு போய் ஒரு கால் போட்டு தங்கம் வாங்கிட்டு வர்றீங்க, அது விரயம். வர்றது எது வருது?
பொருள் தங்கம் வருது.
தங்கம் வருது இல்லையா? அது விலை ஏறுமா இறங்குமா?
ம். ஏறும்.
அப்போ இந்த பத்தாயிரம் விரயமா தங்கம் விரயமா?
ஏன்னா அவருடைய பார்வை குரு வெட்டியெல்லாம் பார்க்கிறாரு, குரு தங்கம் இல்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இவர் சனி பகவான் தான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பர்னு கேட்டாங்க. விரயம்ங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. அவரே ஜென்மம், அவரே விரயம். அப்ப நீங்க கும்பத்திலிருந்து விரயம்னு சொன்னீங்கன்னா சரராசி மகரத்தில் இருந்தாருன்னா சரராசி தெரியும் இல்லையா உங்களுக்கு?
தெரியும், தெரியும்.
என்ன சொல்லுங்க, சரராசி என்ன?
சரம், ஸ்திரம், உபயம்.
அது சரத்துக்கு ரெண்டு இருக்கு.
சரராசிங்கிறது வேகம். ஆமா.
என்னென்னங்க? ரெண்டு ஏழு என்ன சரத்துக்கு?
இல்
மாரகம் இல்லையா?
மாரகம். ம். ம்.
அப்ப மகர ராசியில இருந்தாருன்னா கும்பராசியில சனி மாரகத்தை பண்ணுவாரா?
ம்.
சொல்லுங்க.
இல்ல, இல்ல.
என்ன சரலக்கணத்துக்கே மாரகம் இல்லை.
அப்படி இல்ல. அவர் சொன்ன விஷயங்கள் நான் சொல்றேங்க. நிச்சயமா, நிச்சயமா.
சில சோதனைகளை காட்டுமே தவிர சரலக்கணத்தை வந்து மாரகாதிபதி கொல்ல முடியாது.
ஐயா, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறதுனால, கும்பத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறதுனால இன்னொரு கேள்வி நான் கேட்டுறேன். இப்ப கும்பத்துக்கு கோச்சார சனி வந்துட்டாரு. மகரம், கும்பம், மீனம் ஏழரை சனியா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சிம்மத்துக்கு கண்டக சனியா இருக்கு. கன்னிக்கு அஷ்டம சனியா இருக்கு. இந்த சனி என்ன பண்ண போறாருங்க ஐயா? கும்பத்துக்கு வந்த சனி.
இப்போ சனி ஆறு எட்டு பன்னெண்டு வச்சுங்க, ஏழரை சனி வச்சுங்க. அவர் வந்து எந்த ஒருத்தரையும் சனி கெடுத்தாருன்னு வரலாறே கிடையாது. முதல் தெரிஞ்சுங்க.
எல்லாம் பயப்படுறோமே ஏழரை சனி வந்துருச்சுன்னு.
சனி என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்குள்ள உங்களை அடையாளம் காட்டுறாரு.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒருத்தர் கூடவே அந்யோன்யமாக இருக்கீங்க, அவங்க அந்த சனி வரும்போது உங்கள் கூட இருக்கிற உங்களுக்கு உண்மையானவங்களா இல்லையான்னு காட்டி கொடுக்குறவர் அவர்.
ம்.
சனி வந்து கெடுப்பார் கெடுப்பார்னு சொல்லக்கூடாது. அவர் ஈஸ்வர வட்டம் வாங்கிட்டார்ல. சனை சரண் அவர் மெதுவாக வருவார், நிரந்தரமாக செய்வார். அவர் கெடுப்பார்னு அர்த்தம் அல்ல. இப்போ பலகீனமாக இருந்தால் தான் சந்திரனுக்கு எட்டா, கடகராசிக்கு எட்டாவது சனி இல்லைங்களா? அப்போ கடகத்தில் சனியுடைய நட்சத்திரம் இருக்கா இல்லையா? இருக்கு, கெடுக்க முடியாது. ஒரு ராசியில தன்னுடைய நட்சத்திரம் இருக்குமானால் அந்த ராசியை அந்த நட்சத்திர கிரகம் கெடுக்காது. சரிங்களா? அதே இப்போ புனர்பூசம் மேலே இங்கே இருக்குது, கெடுத்துருமா அப்படின்னா குரு பார்வை தான் கெடுக்காது. ஆயில்யம் இருக்குது, ஆயில்யம் சனியும் புதனும் நட்பு கிரகம், கெடுக்காது. அஷ்டம சனிங்கிறது எப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டு எல்லா சனியுமே முதல் ரவுண்டு முப்பது வயசுக்குள்ளதான், முப்பது வயசுக்குள்ளதான். அதுக்கு முப்பது வருஷம் வாழ்ந்தவர்களும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவர்களும் இல்லைன்னு பழமொழி உண்டு.
கெட்டவனும் இல்லை. ஆமா. ம்.
இப்போ கன்னி ராசிக்கு ஆறுல சனி நல்லது, அதே எட்டுல குரு கெட்டது.
ம். ம்.
என்னங்க?
எட்டுல குரு கெட்டது.
அப்போ இந்த எட்டுல இருக்கிற குரு இந்த கன்னி ராசிக்கு எட்டுல குரு ரொம்ப டேஞ்சர்.
ம்.
குழப்பம், குடும்பம், தேவையில்லாத இம்சை, தேவையில்லாத வேதனைகள், தேவையில்லாதெல்லாம் கொடுப்பாரு. அப்போ இதை காப்பாற்றுறது மூணாம் பார்வையில சனி ஆட்சியிலிருந்து பார்க்குறாருல்ல. அப்போ இந்த ஆறுல இருக்கிற சனி வந்து எதை பாதிக்கிறார்? எட்டுல இருக்கிற குருவால வர்ற கஷ்டத்தையே காப்பாத்துறாரு. புரியுதா உங்களுக்கு? அப்ப சனியினுடைய பார்வை ஆட்சியிலிருந்து பார்த்தா அபரிமிதமான பலன், நீச்சத்திலிருந்து பார்த்தா எச்சரிக்கை, ஏழரை சனியிலிருந்து பார்த்தா கிடைச்சது முன்னெச்சரிக்கையாக இருந்து சாதிச்சுக்கப்பா.
புரியுது, புரியுது.
சொல்றபடியா அப்படி சம்பாதிக்கும் போதே ரெண்டு காசு சேர்த்து வச்சுக்கப்பா, பின்னால் அவங்க வாங்க இவங்க வாங்கன்னு ஏமாந்துறாதேன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, ஆமா. ம், ம்.
எல்லாருமே பொண்டாட்டி பிள்ளைங்களை கொடுத்துவிட்டு கடைசியில் நெருக்கடியா போனவங்க கூட இருக்காங்க இல்லையா? அப்ப சனி பகவான் எச்சரிக்கை அடையாளம் காட்டி கொடுத்துருவார். அதுதானே தவிர சனி கெடுத்தாருன்னா எந்த ஜாதகமும் அடிச்ச சனி எங்கேயும் கெடுக்க மாட்டார்.
ஏழரை சனியெல்லாம் முப்பது வயசுக்குள்ள. ஏழரை சனி எப்போ வருங்க? ஒன்று படிக்கிற வயசுல, அல்லது வேலை வேலை தேடுற வயசுல, அல்லது கல்யாண வயசுல, இந்த மூணுக்குள்ளே தான் வரும் ஏழரை சனி. செகண்ட் ரவுண்டு பொங்கு சனி. இப்போ நீங்கள் கேட்டது யாருக்கு? இப்போ மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம்னு வச்சுங்க, அளவு கடந்த சோதனைகளை கொடுக்கும், கஷ்டப்பட்டு தான் மேலே வருவாங்க. அவங்க எவ்வளோ படிச்சிருந்தாலும், எவ்வளோ வசதியுள்ள குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அரும்பாடுபட்டு உச்சகட்டத்தை படிப்பாங்க. அது கெட்டது அவங்க நம்பின எல்லாராலையும் ஏமாற்றப்படுவாங்க. என்னங்க, எல்லாராலையும் ஏமாற்றப்படுவாங்க.
எல்லாராலையும் ஏமாற்றப்படுவாங்க.
அப்படின்னா அவங்க எச்சரிக்கையா இருக்குன்னு சொல்றது தான் அதனுடைய நேதி. அப்போ மீனத்தில் சனி நட்சத்திரம் உத்திரட்டாதி இருக்குது, அவர் காப்பாற்றி கொண்டாந்துருவார். அழியா புகழ் பெற்ற ராசிகள் எடுத்தீங்கன்னா சில ராசிகள் இருக்குது, படிப்படியாக மேலே வந்து இன்னைக்கு வரைக்கும் அழியாத புகழில் இருப்பாங்கன்னா அதுக்கு மீன ராசி முக்கியத்துவம். கஷ்டம் வரும்போது நீங்கள் சோதிக்குதுன்னு நினச்சக்கூடாது, கஷ்டத்துக்கு மேலே நன்மையை கொடுப்பார். நீங்கள் கும்ப லக்னமாக இருந்தாலும் பன்னெண்டு லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னங்கள் நிரந்தரமானது. என்னங்க, ராசி தான் செயல்படக்கூடியது.
நிரந்தரமானது. ம்.
ஒரு ஒரு செயல் உடனே செய்யணும்னா ராசியை தான் பார்க்கணும், நட்சத்திரத்தை தான் பார்க்கணும், லக்னத்தை பார்க்கக்கூடாது. லக்னத்துக்கு இன்னும் நிறைய லக்னத்தை கரெக்ஷனே போடுறதில்ல, அவங்க கொடுக்குற நேரத்துக்கு பண்ணுறாங்க. இப்போ சித்திரை மாதம் ஒரு நேரத்துக்கு உதிக்கும், தை மாதம் ஒரு நேரத்துக்கு உதிக்கும். அந்த லேட்டிடியூட் லேட்டிடியூட் படி சூரிய உதயம் ஆறு மணின்னு பஞ்சாங்கத்தில் காமனாக தான் போட்டிருக்கோம்.
ஆமா. சில நேரத்துல ஒன்றரை மணிக்கெல்லாம் மதியானம் பகல் ஒன்றரை மணிக்கெல்லாம் மாறின கதையெல்லாம் இருக்கு.
எத்தனை மணிக்கு உதயம் ஆகுதுன்னு பார்க்கணும்.
ம்.
சூரியன் ஒரு ராசிக்குள்ள பிரவேசமாகிறது காலையில் ஆறு மணிக்கு ஆனாரா, ராத்திரியிலே ஆயிட்டாரா, அதெல்லாம் பார்க்கணும். கும்ப லக்னம்ங்கிறது பன்னிரெண்டு லக்னங்கள்ல அது ஒரு சிற லக்னம். என்னங்க, சிற லக்னம்னா என்ன அர்த்தம்?
ஸ்திர லக்னம்
சிரமாக வச்சிருக்கோம் கூட.
வச்சிருக்கோம். ஆமா.
சர லக்னம்னா பல ஊரும் போய் வரணும்.
போய் வரும். ஆமா.
இங்கே சிரமாக இருந்தாலும் கூட பல ஊரும் போய் வரணும். சர லக்னம். உபய லக்னம் எல்லாராலையும் ஏமாறுறது. அப்போ உபய லக்னம் உஷாரா இருங்க. அதனால எந்த லக்னமும் கெட்டது கிடையாது. அந்த தசாபுத்தி வரும்போது தசாபுத்தி வரும்போது அந்த கிரகம் படம் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த நேரத்தில் ஒரு செயல் செய்யக்கூடாது. அப்போ தான் சொல்லுவாங்க மனைவி பேரில் வாங்குங்க, குழந்தைங்க பேரில் வாங்குங்க, அப்படி இடமாற்றம் செய்யுங்க அப்படின்லாம் சொல்கிறது அதனால தான். ஏன்னா அவர் ஆயில கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அவர் வீடு ரெண்டு மகருக்கும் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் தனித்தனியாக வீடு கொடுத்தார். ரெண்டு பேருக்கு சிறப்பாக கொடுத்துருக்காரு. ஒன்று புதனுக்கு ஆட்சி உச்ச வீடு ஒரே வீடு, சனிக்கு மகர கும்பம் ரெண்டு வீடு அட்ஜைனிங்காக கொடுத்துருக்காரு. அப்போ ஏன் சேர்ந்தாப்புல சனிக்கு மட்டும் கொடுத்தாரு, தள்ளி கொடுக்காம? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ சனி தான் அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால தான் சேர்ந்த மாதிரி வீடு வருது. எங்கிறது வேணா பாருங்க நீங்கள். இப்போ மகரத்திலிருந்து அர்த்தாஷ்டமம் மேஷம்னா கும்பத்திலிருந்து அதே கம்யூனிகேஷன், சகாயம், வெற்றி, சகலத்தையும் தர்றதுக்கு மூணாம் இடத்துக்கு அதிகாரம் உண்டு. அப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டில் கிரகங்கள் வரும்போது அந்த காலகட்டம் எச்சரிக்கை. அதுதான் கோயிலுக்கு போகிறது, பரிகாரம் தேடுறது, யாகங்கள் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, நாவடக்க வேணுங்கிறது.
அப்பதான் சனி வந்து ஆறு எட்டு பன்னெண்டு வர்றாருன்னா நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லி சொல்கிறாரு. இப்போ நம்ம விளையாட்டாக ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க பசங்கள்லாம். அப்பா வராருன்னா அப்பா வராரே அப்பா வராருன்னு நம்ம சொன்னோன்னு என்ன பண்ணுறோம்?
கொஞ்சம் அப்படியே அமைதியாகி ம் அமைதியாயிருவாங்க.
அந்த ஆர்ப்பாட்டமெல்லாம் இல்லாமல் அப்பா வராருன்னா ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம் இல்லை, அதுதான் சனியே தவிர அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணுங்கிறத தவிர சனி கெடுக்கக்கூடியவரே அல்ல. அதான் அகால மிருத்யூகரணம் அபமிருத்யு நிவாரணம் சர்வரோக நிவாரணம் மிருத்யுர்ஜயம் மகா காலம் நமஸ்தியாமே சனீஸ்வரம் சனீஸ்வரம் ஜெயாய நமக்குன்னாங்க. இப்போ அகால மிருத்தியை காப்பாற்றுற ஆயில கூட ஆயிலே இல்லைன்னா என்ன இருக்கு? அப்போ மகர கும்ப லக்னங்கள்ல கெடுதல் கிடையாது எந்த லக்னமுமே.
நீங்கள் அந்த சனியும் வந்து பெருசாக பாதிக்காது. நிச்சயமா நிச்சயமா
நீங்க பதி பாதிக்கும் பாதிக்கணும் எனக்கு அந்த நேரத்தில் அதுக்குண்டான பரிகாரம் என்னமோ தேடிக்கணும்.
நிச்சயமா நிச்சயமாங்க நிச்சயமா.
இப்போ கும்ப லக்னம் உங்களுக்கு ஏழரை கும்ப ராசி லக்னத்துக்கு ஏழரை சனியெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஜென்ம சனி ஏழரை சனி அர்த்தாஷ்டம சனி அதெல்லாம் லக்னத்துக்கு பார்க்கறது கிடையாது. லக்னம் வந்து பிறந்த நேரத்துக்கு உண்டான ஸ்டாண்டர்டாக செய்கிறீங்க பாருங்க ஒரு காரியம்.
அதனால அதான் கும்ப ராசிக்கு போனதுனால தான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
இப்போ கல்யாணம் பண்ணுறீங்க, நிரந்தரமான கல்யாணம், மனைவின்னா நிரந்தரம் இல்லையா, அதுக்கு லக்னம் பார்க்கணும்.
ம் ஆமாம். ம்
ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, லக்னம் பார்க்கலாம். ரொட்டீனாக செய்கிறீங்க பாருங்க தினசரி, அந்த தினசரி செய்கிற காரியத்துக்கு கோச்சாரம் தான் முக்கியம். உடனுக்குடன் பார்க்கறதுக்கு பலன் சொல்லும்போது லக்ன பலன்னு சொல்கிறாங்களா ராசி பலன்னு சொல்கிறாங்களா? ராசி பலன், அவர் முகராசி, அவர் கைராசி, அவர் வீடு ராசி, என்னங்க இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்தீங்கன்னா ராசி ராசி ராசிங்கிற வாக்கியத்தை தான் சொல்லிக்கிட்டு வர்றாங்க.
நிச்சயமா நீங்கள் சொன்ன விளக்கம் வந்து நம்ம நேயர்களுக்கு எப்படி போச்சுன்னா, நான் கேட்டது வந்து கும்ப லக்கணமும் விருச்சிக லக்கணமும் கேட்டேன். நீங்கள் கும்ப லக்கணமும் சொல்லிட்டீங்க, விருச்சிக லக்கணமும் சொல்லிட்டீங்க. ராசி எதுக்கு வச்சிருக்கோம், லக்கணம் எதுக்கு வச்சிருக்கோம், கும்பத்துக்கு சனி வந்தால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அத்தனையும் சேர்த்து சொல்லிட்டீங்க.
ஒரு விதமான கெடுதலும் கிடையாது.
நிச்சயமாய்யா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. சுகமே சொல்லுங்கய்யா.
வாழ்த்துக்கள்.